ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வி வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம டெய்லி கோலம்ல ஒரு க்யூட்டான கோலங்க. அதாவது நான் எப்போவுமே இப்படி போகணும் அப்படி போகணும்னு சொல்லி பிளான் பண்ணி டிசைன் பண்ணுவேன். ஆனால் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா வேறு டிசைனில் வந்துட்டுருக்கோம். ஆனால் இன்னைக்கு மட்டும்தாங்க நான் எப்படி பிளான் பண்ணணும் அதே போல் நான் போட்டு முடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவும் போட்டு முடித்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெட் கலர் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒயிட்டுக்கும் அந்த ரெட்டுக்கும் சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நம்ம கதைக்குள்ளே நம்ம போயிடலாம். இன்னைக்கு நம்ம கிளைமேக்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். கடந்த மூணு நாளாக நம்ம அமேசான் காட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பதிமூணு வயது குழந்தை மற்ற மூன்று குழந்தைகளையும் பாதுகாத்து அந்த காட்டிலேருந்து வெளியே போகணும். இதுதான் தன்னோட தாய் அந்த குழந்தைக்கு கொடுத்த ஒரு பொறுப்பு. அடுத்தது இதற்கிடையில் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெரிய இராணுவ குழு, அதாவது இரநூறு பேர் அடங்கிய ஒரு இராணுவ குழு அந்த காட்டில் தேட ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது, இன்னமும் அந்த குழந்தைகளை கண்டுபிடிக்கவே முடியல. இன்னும் அந்த தேடுதல் வேட்டையை கடுமையாக்குறாங்க. கரெக்டாக நாற்பத்தி இரண்டாவது நாள் அந்த நாலு குழந்தைங்களையும் உயிரோட கண்டுபிடிக்கிறாங்க. கேட்கும் போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. அந்த இராணுவ படை வந்து ரிப்போர்ட் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த குழந்தைங்க வந்து கண்டுபிடிக்கும் போது எப்படி இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப வீக்காக இருந்தாங்க, அதாவது எலும்பும் தோலுமா இருந்தாங்க அப்படின்றத பதிவு செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்க என்ன பேசினாங்க, முதல் முதல்ல என்ன பேசினாங்க அப்படின்றதையும் பதிவு செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னா, தன்னோட தாய் வந்து இறந்துட்டதாகவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்கிறதாகவும் சாப்பிட ஏதாவது வேணும் அப்படின்றத கேட்டதாகவும் பதிவு செஞ்சுருக்காங்க. ஸோ இதோட நான் படித்த ஆர்டிக்கல் முடியுதுங்க. இந்த கதையிலிருந்து ஒரு மூணு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில் வர எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, இயற்கையோ இறைவனோ அது கைவிடாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட மன உறுதியோட செயல்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் எல்லாமே காத்தோட பறந்து ஓடிடுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பதிமூணு வயசு குழந்தை தான், ஆனால் ரொம்ப பொறுப்பாக தன் கூட பிறந்த மூணு பேரையும் காப்பாற்றி அந்த காட்டிலேருந்து வெளியே போயிருக்கு அப்படின்னா ஒரு மனிதனுக்கு உறவுகள் எவ்வளவு முக்கியம் அப்படின்றதையும் பாருங்கள். அதே போல் ஒரு மனிதன் தன் உறவுகளோடு எவ்வளவு பொறுப்பாக நடந்துக்கணும் அப்படின்றதையும் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அவ்வளோ அழகாக இந்த கதையிலேருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ்ஸ் மாத்திரமே ஃபேஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் நெகட்டிவ்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண தயங்குறோம். ஸோ இந்த குழந்தை பாருங்கள், ஒரு ஃபார்ட்டி டூ டேஸ் வந்து அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா அந்த தைரியத்தை சொல்லணும், அதை வேறு எதுனாலையும் கம்பேரே பண்ண முடியாதுங்க. ஸோ நாளைக்கு நான் சொல்ல போகிற கதைக்கும் இந்த கதைக்கும் கொஞ்சம் சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சம்மந்தம் இல்லாத மாதிரியும் இருக்கும்.
என்னம்மா சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிற, சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, கண்டிப்பாக நாளைக்கு வர கதையில் கேளுங்க, அதை சம்மந்தம் இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களுக்கே தெரிய வரும். அதோட நம்ம கோலமும் முடிஞ்சதுங்க. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதை. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.